தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள ஐரவன்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவையொட்டி மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. முதலில் நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் கடம்பூர் குழந்தை ராஜா என்பவர் மாட்டு வண்டி முதலிடத்தையும், சீவலப்பேரி துர்காம்பிகா மாட்டு வண்டி இரண்டாவது இடத்தையும் பிடித்தது. இதேபோல் சிறிய மாட்டு வண்டி போட்டியில் முதலிடத்தை சீவலப்பேரி துர்காம்பிகா மாட்டு வண்டியும், இரண்டாவது இடத்தை புதியம்புத்தூர் மெடிக்கல் விஜயகுமார் என்பவர் மாட்டு வண்டியும் பிடித்தது. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. சென்னை பள்ளிக்கரணையிலிருந்து வேளச்சேரி மார்க்கமாக செல்லக்கூடிய சாலையில் மது போதையில் இருந்த நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது கையை விட்டுக் கொண்டும் மேலே ஏறி நின்று கொண்டும் வாகனத்தை இயக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சியை ஒருவர் படம் பிடித்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். அந்த காட்சி தற்போது பலரால் பகிரப்பட்டு இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மேல்நெல்லி கிராமம் மேட்டுத்தெருவை சேர்ந்த ரோஸ் தனது மகன், மருமகள் மற்றும் பேரப்பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் சாப்பிட்டுவிட்டு வெயில் காலம் என்பதால் மொட்டை மாடியில் அனைவரும் தூங்க சென்றுள்ளனர். அப்போது ரோஸ் மட்டும் வீட்டின் வெளியே உறங்கிக் கொண்டிருந்தபோது நள்ளிரவு சுமார் ஒரு மணி அளவில் வீட்டின் உள்ளே இருந்து பிரிட்ஜ் அதிக சத்தத்துடன் வெடித்து வீடு முழுவதும் தீப்பற்றி எரிந்துள்ளது. இதுகுறித்து தகவல் அளித்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் தாமதமாக வந்ததின் காரணமாக தீ முழுவதுமாக பரவி வீட்டிலிருந்த இரண்டு பீரோ, துணி, கட்டில், நெல், கலக்கா மூட்டைகள் என மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்கள் முழுவதுமாக எரிந்து சேதமாயின. இதுகுறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த திமுக மாவட்ட கவுன்சிலர் சிவக்குமார் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்களை வழங்கினார். மேலும் வருவாய்த்துறை சார்பில் பொருட்கள் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் பூபால்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பொன் அருளப்பன். இவருக்கு திருமணமாகி தனியாக வசித்து வந்த நிலையில் உடல்நலக்குறைவால் ராஜபாளையம் காந்தி சிலை அருகே உள்ள தனியார் மருந்து கடையில் மருந்து வாங்குவதற்காக வரிசையில் நின்றிருந்தார். அப்போது மயங்கி விழுந்ததில் தலையில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உடனடியாக அக்கம்பக்கத்தினர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மருந்து வாங்க நின்றவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா மருத்துவமனையில் புதிதாக துவங்கப்பட்ட ஹீமோ டயாலிசிஸ் சென்டர் மற்றும் டிஜிட்டல் எக்ஸ்ரே மையம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மையத்தை தஞ்சை மாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் மற்றும் பேராலய அதிபர் இருதயராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து புதிய கருவிகளை பயன்படுத்தும் நோயாளிகள் பூரண குணமடைந்து நலமுடன் வாழ பரிபாலகர் சகாயராஜ் சிறப்பு பிரார்த்தனை செய்து மருத்துவமனையை புனிதம் செய்து வைத்தார். டயாலிசிஸ் மைய திறப்பு விழா நிகழ்ச்சியில் வேளாங்கண்ணி பேராலய பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள், கிராம பஞ்சாயத்தார்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அண்டக்குடி, தியாகசமுத்திரம், அலவந்திபுரம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் மும்முனை மின்சாரத்தை நம்பி சுமார் ஆயிரம் ஏக்கரில் நெல், பருத்தி, உளுந்து உள்ளிட்ட பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் இப்பகுதியில் மும்முனை மின்சாரம் சரிவர வழங்காததால் பயிர்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் பயிர்கள் கருகி வரும் நிலையில் உள்ளது. மேலும் மும்முனை மின்சாரம் எப்போது வழங்கப்படுகிறது என்று மின்சாரத்துறை அதிகாரிகள் தெரிவிப்பதில்லை எனவும் இது தொடர்பாக பலமுறை பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நேரில் சென்று மனு அளித்தும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். எனவே மும்முனை மின்சாரம் வழங்க தமிழக அரசும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா எந்த பயிர் விவசாயத்துக்கும் இந்த current supply twenty four hours கொடுக்கவே இல்லை. வந்தாலும் எப்போ கரண்ட் வருது எப்போ போகுதுன்னு தெரியல. இந்த பகுதியில் வந்து தியாகசமுத்திரம், புள்ளப்புதங்குடி, கூனஞ்சேரி, புளியம்பாடி, அண்டக்குடி இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் மேலே விவசாயம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு விவசாயம் வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா வரையிலும் செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் பயிரெல்லாம் காஞ்சி போயிரும் இருக்க. கரண்ட்டை நம்பி விவசாயம் பண்ணியாச்சு. ஆனால் கரண்ட்டு தொடர்ந்து வரல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா அது பாய்ச்சி போய் கிடக்குது. ஆனால் எல்லா பகுதியுமே பருத்தி, நெல் எந்த பயிருக்குமே இப்போ கரண்ட் இல்லாதனால நமக்கு சப்ளை பண்ணுற முடியல. கரண்ட் எப்போ வருதுன்னு தெரியல. இதனால பயிர்கள்லாம் காஞ்சி போகுது. நாங்கள் பல முறை சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கிட்டத்தட்ட இருபது முறை ஃபோனில் பேசியிருக்கோம். அவர் இந்த பேசுகிறேன், கலெக்டர்கிட்ட பேசுகிறேன், கலெக்டர்கிட்ட பேசுகிறேன், இந்த சப்ளை கொடுக்க சொல்கிறேன் கொடுக்க சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இடியும் பேசியாச்சு, ஜேஐடியும் தகவல் சொல்லியாச்சு. இந்த பகுதியில் விவசாயம் செழிப்பாக வரல. அதனால கரண்ட்டை இமீடியட்டில் இருபத்தி நாலு நேரமும் மும்முனை மின்சாரம் கொடுக்கறது கொடுக்கறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
திருவள்ளூர் மாவட்டம் தச்சூரிலிருந்து ஆந்திர மாநிலம் சித்தூர் வரை ஆறு வழி சாலை அமைப்பதற்கான பணிகள் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் ஊத்துக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட வெங்கல்குப்பம், அத்தங்கி, காவனூர் ஆகிய கிராமங்களுக்கு இடையே செல்லும் ஏரியில் சாலை பணிக்காக விதிகளை மீறி நூற்றுக்கணக்கான லாரிகளில் மண் கொண்டு செல்லப்படுவதோடு இரவு நேரங்களில் மணல் கொள்ளையும் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருவதால் பாசனத்திற்கு போதிய தண்ணீர் கிடைக்காமல் ஏரி பாசன விவசாயிகள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த வெங்கல்குப்பம் கிராம மக்கள் சட்டவிரோத மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தக் கோரி சவுடுமண் குவாரியை முற்றுகையிட்டு பொக்லைன் இயந்திரத்தை சிறைப்பிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மத்திய சிறையில் தண்டனை கைதிகள், ஆயுள் தண்டனை கைதிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். சிறையில் உள்ள கைதிகளின் கற்றல் திறனை அறிந்து அவர்களுக்கு கல்வி அறிவை வளர்த்திடும் வகையில் மத்திய சிறைத்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மத்திய சிறை மற்றும் பெண்கள் கிளை சிறையில் உள்ள எழுத படிக்க தெரியாத இருநூற்று இருபத்தி ஓரு கைதிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வழங்கினர். சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மேற்கு மாட வீதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவர் தனது வீட்டின் எதிரே உள்ள மரத்தில் காகம் ஒன்று காத்தாடி விடும் நூலில் சிக்கி தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் அங்கு சென்று மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த காகத்தை மீட்டு அதன் இறக்கை சிக்கிக் கொண்டிருந்த மாஞ்சா நூலை நீண்ட நேரம் போராடி அகற்றி சோர்வாக இருந்த காகத்திற்கு தண்ணீர் கொடுத்தனர். பின்னர் காக்காவை மீட்ட தகவல் அளித்த ராதாகிருஷ்ணனிடம் காகத்தை கொடுத்து பத்திரமாக பறக்கவிடும்படி கூறிவிட்டு சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பொதுமக்கள் சித்ரா பௌர்ணமி அன்று கூடுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று இரவு லட்சக்கணக்கான மக்கள் திருச்செந்தூர் கடற்கரையில் கூடினர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களின் வசதிக்காக தென்னக ரயில்வே சார்பில் திருச்செந்தூருக்கு நான்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்தது. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும் திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கும் என நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டது. இதனால் வெளியூர்களில் இருந்து வந்த பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தஞ்சாவூர் அண்ணா நூற்றாண்டு அரங்கில் வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் திருவிழா நடைபெறவுள்ளது. இதுகுறித்து நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது மண் மற்றும் மக்களை கொள்ளையடிக்கும் நிறுவனங்களை தடுத்து இயற்கையை பாதுகாப்பதை வலியுறுத்தி நம்மாழ்வார் திருவிழா நடைபெறுவதாக தெரிவித்தார். சென்னை ராயபுரம் கிரேஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கீதா. இவர் தனது கணவர் தங்கராஜ் மற்றும் குழந்தைகளுடன் கடந்த பத்து ஆண்டுகளாக இங்கு வசித்து வருகிறார். இவர் வசிக்கும் வீட்டில் பாதுகாப்பு இல்லை என்பதனால் தனக்கு சொந்தமான முப்பத்து ஒரு சவரன் தங்க நகைகளை கடந்த மாதம் ராயபுரம் பிரைட்டன் தெருவில் உள்ள தனது தாய் வீட்டில் கொண்டு சென்று வைத்துள்ளார். இந்நிலையில் நேற்று சங்கீதா தாய் வீட்டில் வைத்திருந்த முப்பத்து ஒரு சவரன் நகைகளை எடுப்பதற்காக சென்று பார்த்தபோது அங்கு பீரோவில் வைத்திருந்த முப்பத்து ஒரு சவரன் நகை திருடு போனது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த சங்கீதா இதுகுறித்து ராயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் சங்கீதாவின் தங்கை ரேவதி தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து தாய் வீட்டில் வசித்து வருவதும், ரேவதிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த கிஷோர் என்பவருடன் தகாத உறவு இருந்து வந்ததும், இதனால் ரேவதி வீட்டிலிருந்த முப்பத்து ஒரு சவரன் நகைகளை திருடி காதலன் கிஷோரிடம் கொடுத்ததும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் சங்கீதாவின் தங்கை ரேவதி மற்றும் அவரது காதலன் கிஷோர் ஆகிய இருவரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னைக்கு வெளிநாடுகளிலிருந்து மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள் கடத்தி வருவதாக மத்திய வருவாய் புலனாய்வு துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை தனிப்படை அதிகாரிகள் சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது தோஹாவிலிருந்து மற்றொரு விமானத்தில் சென்னையிலிருந்து டெல்லி செல்வதற்காக டிரான்சிட் பயணியாக விமான நிலையத்திற்குள் அமர்ந்திருந்த ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்த பாரத் வசிதா என்ற பயணியை சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்தனர். அப்போது அவர் வைத்திருந்த பையில் ஒரு கிலோ எடையுடைய போதைப் பொருள் இருந்ததை கண்டுபிடித்தனர். இதையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அந்த பயணியின் பயணத்தை ரத்து செய்து தனி அறைக்கு அழைத்து சென்று தீவிரமாக விசாரணை நடத்தினர். அப்போது அந்த பயணி வைத்திருந்தது கொக்கைன் போதைப் பொருள் என்றும் இந்த போதைப் பொருள் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கலாம் என்றும் தெரியவந்துள்ளது. மேலும் அந்த பயணியை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சக்கராபுரம் பகுதியைச் சேர்ந்த சுனிதா என்ற இளம்பெண் இன்று மதியம் தனது வீட்டிலிருந்து செஞ்சி நான்கு முனை சந்திப்பு அருகே உள்ள மருந்து கடையில் மருந்து வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது திருவண்ணாமலையிலிருந்து தாம்பரம் நோக்கி சென்ற அரசு பேருந்து சாலையோரம் நடந்து சென்ற இளம்பெண்ணின் பின்புறம் மோதிய விபத்தில் இளம் இளம்பெண்ணின் வலது கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அக்கம் பக்கத்தினர் இளம்பெண்ணை மீட்டு செஞ்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக சென்னை அழைத்து சென்றனர். இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி செஞ்சி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாடிக்குப்பம் சாலையை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஆக்கிரமித்து சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனை கண்டித்து சுற்றுச்சுவர் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட குழியில் இறங்கி பொதுமக்களுடன் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அதிமுக முன்னாள் எம் எல் ஏ அலெக்சாண்டர் மற்றும் பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். சென்னை புழல் மத்திய பெண்கள் சிறையில் தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள் தனித்தனியாக அடைத்து வைத்திருக்கின்றனர். இதில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொடுங்கையூர் பகுதியில் கள்ள சந்தையில் மதுபானை விற்பனை செய்ததாக இரண்டு திருநங்கைகளை கைது செய்து பெண் சிறையில் பனிரெண்டாவது பிளாக்கில் அடைத்தனர். இந்நிலையில் அதே பிளாக்கில் இருக்கும் சிறைவாசி வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்பவருக்கும் இரண்டு திருநங்கைகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது திருநங்கைகள் அவருடைய பிறப்பை பற்றி பேசியதாக வாக்குவாதம் செய்தபடியே ஆபாச வார்த்தைகளால் திட்டி தாக்கியதாகவும் தெரிகிறது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் திருநங்கைகள் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. திருப்பூர் மாஸ்கோ நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். பனியன் தொழிலாளியான இவர் திருவிக நகர் பகுதியில் உள்ள பின்னலாடை நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் பின்னலாடை நிறுவனத்தின் வெளியே இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றவர் வேலை முடிந்து மீண்டும் வெளியே வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது மர்ம நபர் ஒருவர் சரவணனின் இருசக்கர வாகனத்தை லாவகமாக திருடி சென்றது பதிவாகியிருந்தது. இதுகுறித்து சரவணன் கொடுத்த புகாரின் பேரில் வடக்கு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை மணிராம் தெருவில் வசிப்பவர் மஸ்தான். இவரது வீட்டின் வெளியே இவருக்கு சொந்தமான லோடு வேன் பல மாதங்களாக நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் இன்று மதியம் மூன்று மணி அளவில் வெயிலின் தாக்கத்தால் வேனில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதை பார்த்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் உடனடியாக வாளியில் தண்ணீரை எடுத்து வந்து வேனில் மீது ஊற்றி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.